வணக்கம். குட்டிக்கதை 212உடன் நான் Dr. Pramila Nageswararaj. ஒரு இளவரசருக்கு முதுகில் கூன் இருந்தது. பல வைத்தியர்களை அழைத்து அரசன் வைத்தியம் பார்த்தார். எந்த பயனும் ஏற்பட இல்லை. இப்படி இருக்க ஒரு உளவியலாளர் இளவரசனை தன்னால் குணப்படுத்த முடியும் என்றார். என்ன ஆச்சரியம்! அவரின் ஆலோசனைப்படி சிறிது காலத்தில் இளவரசரின் கூனும் சரியானது. என்ன மாயம் என்று தானே கேட்கிறீர்கள்? நிமிர்ந்த நேர்கொண்ட பார்வையுடனான இளவரசரின் ஓவியம் வரையப்பட்டு அவர் பார்வையில் படும் விதமாக வைக்கப்பட்டது. இதை பார்க்கும் போதெல்லாம் தாமும் ஒரு நாள் நன்றாக நிமிர்ந்து நடப்போம் என்ற எண்ணம் தோன்றி எண்ணம் விரைவில் பலித்தது. உங்கள் குறிக்கோள்களையும் எழுதி உங்களின் கண் பார்வை படும்படியாக வையுங்கள். உங்கள் குறிக்கோளும் ஒரு நாள் நிஜமாகும். மனித குலத்தின் மிக பெரிய கண்டுபிடிப்புகளில் மிக முக்கியமானது நம் எண்ணத்தை மாற்றினால் நம் வாழ்க்கையை மாற்றலாம் என்பதுதான். கதைகள் தொடரும். நன்றி, வணக்கம்.